பாருங்கள் idi murasu TV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட idi murasu TVக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தூங்கிக் கொண்டு சம்பளம் வாங்கும் சிறப்பு நிலை நகராட்சி ஊழியர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நகராட்சி அலுவலகம் உள்ளது. வெள்ள கலர் சட்டை பெயிண்ட் உடையில் காலை நீட்டி தலையை சாய்த்து உறங்கிக் கொண்டு தூங்கும் நகராட்சி ஊழியர் பணியில் அலட்சியமாக நடந்து கொண்ட சம்பவம் அங்கு பரபரப்பு. தூங்கி சம்பளம் வாங்குவதாக மக்கள் மத்தியில் ஒரு பேச்சுப் பொருளாக உள்ளது. இவரிடம் அனுமதி கேட்டுதான் ஆணையரை மக்கள் சந்திக்க முடியும். ஆனால் இவரே தூங்கி வருகிறார். மக்கள் குறைகள் தெரிவிக்கவும் மனுக்கள் அளிக்கவும் எப்படி முடியும்? இவரை கும்பகர்ணன் போல தூங்கி வழிகிறார். சிறப்பாக பணி செய்யும் நகராட்சி ஆணையர் கண்டுகொண்டு நடவடிக்கை எடுப்பாரா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.